எப்படி வளர்த்தாலும் புதினா வளரவே மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க ஒரு முறை இந்த ஈஸி மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். சின்ன குழந்தைங்க கூட இந்த மெத்தடில் ரொம்ப ஈஸியாக புதினா செடியை மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியும். மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த புதினா கட்டுலேருந்து நீங்கள் குச்சி தேர்வு செய்யும்போது லைட்டாக வந்து ப்ரௌன் கலரில் மாறின குச்சி எடுத்துக்கோங்க. அந்த க்ரீன் கலரில் ரொம்ப ஒல்லியாக இருக்க குச்சி பயன்படுத்தாதீங்க, அது சீக்கிரமாகவே அழுகி போயிடும். இப்போ நீங்கள் எடுத்து வச்சிருக்க குச்சியிலேருந்து எல்லா இலைகளையும் கட் பண்ணிடுங்க. நுனி பகுதியில் மட்டும் ஒரு நாலஞ்சு இலைகளை அப்படியே விட்டுருங்க. நீங்கள் எடுத்து வச்சிருக்க கட்டிங்ஸை அப்படியே டேரெக்டாக மண்கலவையில் நடவு செய்யாமல் ஒரு டம்ளரில் தண்ணி பிடிச்சிட்டு இந்த கட்டிங்ஸ் எல்லாமே இந்த தண்ணியில் போட்டு வச்சுருங்க. ஒரு நாலஞ்சு நாள்லேயே பார்த்தீங்கன்னா நல்லாவே வேர் வந்து விட்டுருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணியில் வச்சிருந்த புதினா ஸ்டெம் எந்த அளவுக்கு நல்லா வேர் விட்டு வளர்ந்துருக்கு, அழுகி போகவும் இல்லை. இந்த மாதிரி நல்லா வேர் விட்டு வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் நடவு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு குச்சியும் அழுகியும் போகாது, உங்களுக்கு காஞ்சியும் போகாது. அதே மாதிரி நீங்கள் இதுக்கான மண்கலவை ரெடி பண்ணும்போது நல்லா தண்ணி தேங்காத மண்கலவை ரெடி பண்ணிக்கணும். நீங்கள் தண்ணி விட்டாலே தொட்டியோட ஹோல்ஸ் வழியாக தண்ணி வடிஞ்சு வெளியே போகிற மாதிரி இருக்கணும். நடவு செஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் செடிக்கு எப்போதும் போலவே நல்லா நிறைய தண்ணி விட்டுருங்க. தொட்டியோட ஹோல்ஸ் வழியாக வடிஞ்சு வெளியே போகிற அளவுக்கு தண்ணி விடுங்க. ரெண்டு நாளைக்கு நிழலில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் காலையில் ஒரு மூணு டு நாலு மணி நேரம் டைரக்ட் சன்லைட் கிடைக்கிற மாதிரி இடத்துல மாற்றி வச்சுக்கோங்க. மொட்டை மாடியே கிடையாதுங்க, பால்கனி மட்டும் தான் இருக்கு. ஆனால் செடி வளர்க்க ஆசையாக இருக்குது அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் டைரக்ட் சன்லைட் உங்கள் பால்கனியில் வருது அப்படின்னா ஒரு முறை இந்த புதினாவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராகவே வளர்ந்து வரும்.